ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்துலாமா? இன்றைக்கி ஒரு லேப்டாப்பு பேக் வீடியோ தான். இது வந்து ஐடி கம்பெனிலேருந்து நமக்கு ஆர்டர் கொடுக்க வந்திருந்தாங்க. வந்து ஆர்டர் கொடுத்தாங்க. நம்ம ஃபாலோவர்ஸு தான், நம்ம வீடியோ பார்த்து நமக்கு வந்து ஆர்டர் கொடுத்துட்டு போயிருந்தாங்க. இதே மாதிரி அஞ்சு பேக்கு வேணும்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி நாங்கள் ரெடி பண்ணிட்டோம். இதில் வந்து அறைகள் வந்து நிறையா இருக்கும். பேனா, அப்புறம் லேப்டாப்பு, அப்புறம் அமௌண்ட்டு, அப்புறம் பர்ஸு, பேனா, இந்த மாதிரி நமக்கு தேவைப்படுற பொருளெல்லாம் இதில் வச்சுக்கலாம். தனியாக லேப்டாப்பு தனியாக வச்சுக்கலாம். பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குது. இதில் வந்து இந்த ரோப்பில் வந்து கீ மாட்டிக்கிற மாதிரி கீ வந்து கொடுத்து நாங்கள் இந்த பட்டன் அட்டாச் பண்ணணும். பட்டன் பட்டன் அட்டாச் பண்ணிட்டோம்னா அதில் வந்து கீயை மாட்டி வச்சுக்கலாம். இது ஒரு ஜிப்பு இருக்குது பார்த்திங்களா? இதில் நம்ம ஏதாவது பொருள் போட்டுக்கலாம். அதே மாதிரி துணியும் வாட்டர் ப்ரூஃப் துணி தான். தண்ணி பட்டாலும் நனையாது. அதனால் ஈஸியாக எங்கேனாலும் எடுத்துகிட்டு போய்க்கலாம். ஆஃபீஸ் போகிறவங்க எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும் லேப்டாப் வச்சு கொண்டு போகிறதுக்கு. பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குது பார்த்திங்களா? இதே மாதிரி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.